தஞ்சமடைந்தனும் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகொடி கோதினாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தனை ஹெதுவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர், கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வள கலை நிபுணர். இனிமேல் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து அகாடமி அக்கா அகாடமியோட ஃபவுண்டர். சூப்பரான விஷயம். நான் உங்களுக்கு உண்மையாக பேசுகிறேன். இப்போ இன்றைக்கி வந்து எங்கள்கிட்ட பயிற்சி வகுப்புக்கு எல்லோரும் வந்திருக்காங்க. ரொம்ப சிறப்பான விஷயம். வாழ்க்கையில் வந்து எங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட முதல் பயிற்சி வகுப்புக்கு வந்திருக்க வந்தவங்க தமிழ்நாட்டில் பலதரப்பட்ட இடத்துலேருந்து பலதரப்பட்ட பேர் வந்திருக்காங்க. ரொம்ப சிறப்பான விஷயம். ஒரு அற்புதமான டீம், ஒரு செம்ம டீம். ஒற்றுமைனா ஒற்றுமை, செம்ம ஒற்றுமை. ஒருத்தருக்குள்ள பொறாமை உணர்வுகள் இல்லாமல், ஈகோலாம் இல்லாமல் ரொம்ப நட்பாக பழகுறாங்க. ஒரு அண்ணன் தம்பி மாதிரி பழகுறாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நான் ஒன்றும் கிளாஸ்லாம் எடுக்கலை. ஆனால் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தது எங்களுடைய ரகு தான். நான் நிச்சயமாக கேட்பான், நமக்கு சோறு முக்கியமா சொல்லு முக்கியமா அப்படின்னா சோறு தான் முக்கியம். அதான் கையிலையோட ஸ்பெஷலு. சார் வணக்கம் சார். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்க?
மதுரை சார்.
மதுரையிலேருந்து வந்துருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ இந்த வா இது என்ன கிளாஸ் வந்திருக்கீங்க சார்?
வாஸ்து கிளாஸு செம்மையாக இருந்தது சார்.
எப்படி இருந்துச்சு சார் சாப்பாடு? சார் எனக்கு கிளாஸ் சொல்லுவாங்க சார்.
சூப்பர் Super sir.
செம்ம சார், செம்ம சார்.
ஆமாம், உங்கள் கண்டென்ட்டும் சூப்பர், வாஸ்து சாப்பாடும் சூப்பர் சார்.
ஓகே சார். எது சார் எது சூப்பர் சார்?
உங்கள் கண்டென்ட்டு, நீங்கள் கொடுத்த கண்டென்ட் மெசேஜ் ரொம்ப அற்புதமாக இருந்தது.
சரிங்க சார், சூப்பர் சார். ரொம்ப நன்றி sir, வாழ்த்துக்கள் சார்.
Thank you sir, வாழ்த்துக்கள் சார்.
சார் நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க சார்?
விழுப்புரம் பழனி.
Super sir. உங்கள் பே சா இதில் ஏதாவது கிளாஸில் புரியுதா புரியலையா?
புரியுது சார்.
இதெல்லாம் பரிகாரம் விற்றாங்களா?
எதுவுமே பறிக்கிறதுக்கு வேலை இல்லை.
சரிங்க சார். என்ன சொல்கிறாங்க? சாப்பாடு நல்லா போட்டாங்களா?
சாப்பாடு பிரமாதமாக இருந்தது.
இப்போ உங்களுக்கு எத்தனை நாள் கிளாஸ் நடந்துச்சு?
மூணு நாள், இன்னையோட நாலு நாள்.
நாலாவது நாள் கிளாஸ் சார். சூப்பர் சார், வாழ்த்துக்கள் சார். சார் நீங்கள் வணக்கம் சார். எந்த ஊர் சார் நீங்கள்?
சென்னையிலேருந்து வரேன் சார்.
Super sir. Sir உங்கள் இது எப்போ இந்த இது இது எப்போ எப்படி இது வந்தீங்க, என்ன விஷயம்
நல்லா நான் வந்து இந்த இது கற்றுக்கணுன்றதுக்காக வந்தேன் சார்.
சார்? இது இதில் ஏதாவது பரிகாரம் சொன்னாங்களா சார்?
பரிகாரம்லாம் எதுவும் கிடையாது.
ஏதாவது பிரமிடில் திருப்பணும்னு சொன்னாங்களா?
அதெல்லாம்
இல்லை தகடு கிடு வாங்கி வைக்கணும்னு சொன்னாங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன சொன்னாங்க?
எல்லாம் மன இதை பற்றி தான் சொல்லியிருந்தாங்க.
உங்களுக்கு புரிஞ்சிச்சா புரியலையா?
புரிஞ்சிச்சு.
நீங்கள் இனிமேல் போய் என்ன பண்ணுவீங்க? உங்கள் வீடை கரெக்டாக கட்டுவீங்களா?
வாஸ்து பார்த்துக்கிறேன்.
Super sir, very good sir. சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு சார். இன்றைக்கி ஒரு பொறி குழம்பு ஒன்று வச்சுருந்தாங்க.
கொதி சொதி சொதி குழம்பு, திருநெல்வேலி சொதி sir.
சொதி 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 குழம்பு சாப்பிட்டோம் சார், சூப்பராக இருந்தது.
Super sir, super sir. Sir வணக்கம் சார். வாங்க சார். எந்த ஊர் சார் நீங்கள்?
சார் வணக்கம். என் பேர் சரவணன்.
ஆ
நான் காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் ஏரியாவிலேருந்து வரேன் சார்.
சரிங்க சார்.
கிளாஸ்லாம் கிளாஸ்லாம் பேசிக்ஸு, வாஸ்து நுணுக்கங்கள் எல்லாமே சூப்பராக சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆ சரிங்க சார்.
இதை இவங்க சொல்லி கொடுத்ததை வச்சு இப்போ என் வீட்டை முதல்ல சரி பண்ணணும்.
சூப்பர் சார், செம்ம சார், செம்ம sir. First class sir, super sir.
Okay, நன்றி சார்.
சாப்பாடு எப்படி சார் இருந்துச்சு?
அமோகமாக இருந்துச்சு சார்.
செம்ம சார். நல்லா இருந்துச்சா சார்?
சூப்பர்.
சார் ஆ போட்ட சாப்பாடு போட்டாங்களா போடலையா?
ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வெரைட்டி. போடலை,
சோறு பெருசா சொல்லு பெருசா?
சோறு தான் பெருசு.
Super sir. அப்போ போட்ட சோறு போட்டாங்களா?
இல்லை.
செம்ம சார். அப்போ சூப்பர் சார். சார் வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார் எங்கேருந்து வரீங்க சார்?
நான் ஸ்ரீபெரும்புதூர் கார்த்திகேயன்.
சரிங்க சார். சொல்லுங்கள் சார், எப்படி இருந்துச்சு கிளாஸு?
மிக சிறப்பான வகுப்பு.
சரிங்க சார்.
நம்ம அனைவரும் வாழ்க்கையில் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் இது.
சரிங்க சார்.
இது மூலிமா நம்ம நான் அடுத்த அடுத்துக்கான நகர்வுக்கு நல்ல ஒரு தொடக்கமாக நினைக்கிறேன்.
நீங்கள் இது எப்படி சார் பார்க்குறீங்க? இதை பரிகாரம் விற்றாங்களா இல்லை ஏதாவது சொன்னாரா சார்?
அது மாதிரி இல்லை இல்லை இது வந்து உண்மையான வாஸ்து.
Super sir, very good sir, செம்ம sir.
சாப்பாடு ரொம்ப சுவையான சு சிறப்பான சாப்பாடு.
sir.
Okay sir, thank you sir.
இன்னொரு விஷயம், உங்களோட நோக்கம், இப்போ நீங்கள் நீங்கள் இதை கற்றுக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க, என்ன உங்கள் வாழ்க்கையில் அப் அப்ளை பண்ண போகிறீங்களா?
உங்களுடைய நோக்கம் என்ன சார்?
அடுத்த கட்டத்துக்கு நகர்வுக்கு இது ரொம்ப ச முன்னுதாரணம் முன்னு முதல்ல இருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு
Super sir, very good sir.
vastu இல்லாமல் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ
நன்றி சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். என் பேர் வந்து மணிகண்டன் சார். நான் ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் மாம்பாக்கம்ன்ற வில்லேஜ்லேருந்து வந்துடுறேன் சார்.
சார் சரிங்க சார்.
நான் இந்த இதை வந்ததுக்கான காரணமே வந்து என்னுடைய வீட்டையும் நான் வந்து என்னுடைய தொழிலையும் வந்து சரியாக வந்து சரியான முறையில் அம் அமைச்சிக்கிறதுக்காக வந்தேன் சார்.
ஆ Super sir,
முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மனோகர் சார் வந்து பார்த்தீங்கன்னா வகுப்பை வந்து கிளாஸ் எடுத்தார் சார்.
செம்ம சார்.
அருமையாக வாஸ்துனுடைய முதல் முக்கியத்துவங்கள், அதை பற்றி வாஸ்துனா என்னன்ற விஷயத்தை நல்லபடியாக சொன்னார் சார்.
யார் சார் சொன்னா?
மனோகர் சார் வந்து நல்லா சொன்னார் சார்.
சூப்பர் சார். மனோகர் எப்படி கிளாஸ் எடுத்தார்?
அருமையாக கிளாஸ் எடுத்தார் சார்.
செம்ம சார். அண்ணனோட டிட்டோ சார் அவர், அண்ணனோட ஜெராக்ஸ் ஃபோட்டோ காப்பின்னு சொல்லலாம்.
அப்புறமேட்டு ம மறுநாள் வந்து மிஸ்டர் அசோகன் சார் வந்து வகுப்படுத்தார் சார்.
அசோகன்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சென்சிட்டிவாக நம்ம வந்து வாஸ்துனால நம்ம உடம்பை எப்படி மெயின்டைன் பண்ணோம் அந்த விஷயத்தெல்லாம் வந்து அதுக்கான விஷயத்தெல்லாம் கொஞ்சம் நிறைய ஹெல்த் விஷயத்தெல்லாம் கொஞ்சம் பற்றி ஹெல்த்து வெல்த்து அதெல்லாம் பற்றிலாம் கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார் சார். நல்லா இருந்தது சார்.
சரிங்க சார்.
அன்னைக்கு மத்தியானத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையிலே கோவிந்தன் சார் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக வாஸ்து பற்றி நல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக பக்காவாக நல்லா நல்ல முறையில் வந்து எங்களுக்கு எளிய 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 முறையில் வந்து புரிஞ்சிக்கிற அளவுக்கு வந்து சொன்னார் சார். அதனால் அதை நான் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணுறதுக்கு நல்லா இருந்தது சார்.
Super sir.
இன்றைக்கி வந்து ப்ராக்டிக்கல் வகுப்பில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எடுத்தாங்க சார் எடுத்தார் சார். அவர் கையில் கோவிந்தன் சார் தான் சார் எடுத்தார்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் யார் எடுத்தா? உங்களுக்கு ப்ராக்டிக்கலில் புரிஞ்சிச்சா புரியலையா?
நல்லா அருமையாக புரிஞ்சுது சார்.
Super sir. Sir சார் அதெல்லாம் விடுங்க சார், நமக்கு என்ன சார் பெருசு?
எல்லாமே நல்லா நல்லா மூ சார் வந்ததுலேருந்து மூணு வேலையும் அருமையான சாப்பாடு கொடுத்தாங்க சார். ஒரு வேலையில இருந்த சாப்பாடு இன்னொரு வேலையில கிடையாது சார்.
Super sir. அதான் சார்.
வித விதமான சாப்பாடு கொடுத்தாங்க சார்.
சரிங்க சார், சூப்பர்.
சாப்பாடுல எந்த ஒரு குறையுமே இல்லை சார்.
கிளாஸில் கிளா
அருமையான சாப்பாடு சார். அதே மாதிரி வகுப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவனத்துலேயும் எல்லாத்துலயுமே எல்லாருமே வந்து கூட இந்த இருபத்தஞ்சு பேர் என்னோட இருபத்தஞ்சு பேர் வந்து கவனத்துல நல்லா சிறந்த முறையில் இருந்தாங்க.
சூப்பர் சார், சூப்பர் சார். வாழ்த்துக்கள் சார். சார் வாங்க சார், ரொம்ப நன்றி சார்.
Thank you.
வணக்கம் சார். காஞ்சிபுரத்துலேருந்து ஜெயராமன் சார்.
சரிங்க சார்.
இது வாழ்க்கையில் வந்து ஒரு சு- சிறப்பான அனுபவமான ஒரு கிளாஸ்னா இதுதான் சார். நான் இது இது பண்ண லைஃப்பில்
சூப்பர் சார். சார் இதில் வந்து தகடு கிகடு சொன்னாங்களா? தாயத்து மந்திரம் தந்திரம் எந்திரம்
அது எதுவுமே சொல்ல சார். நம்ம வாழ்க்கைன்னு ஆதாரத்துக்கு என்ன பண்ணணும், வாஸ்துப்படி நம்ம வீட்டை எப்படி அமைக்கணும், மற்ற வாழ்க்கை மற்றவங்களோட நம்ம டிஃப்ரெண்ட்டாக எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு சிறப்பாக எடுத்தாங்க சார்.
ஆ ஆ
சிறப்பாக இருந்தது சார். இது மாதிரி ஒரு கிளாஸ் இது வரலும் பார்த்துக்கலாம்.
Super sir.
நன்றி.
சாப்பாடு எப்படி சார் இருந்துச்சு?
மிக சிறப்பாக இருந்தது sir.
Super sir, thank you very much sir.
மிக்க நன்றி sir.
வாங்க சார். வணக்கம் சார். எந்த ஊர் சார் நீங்கள்?
வணக்கம் சார்.
ஆ ஆ
அரூர் சார், பிரகாசம் அரூர்.
என் வாழ்க்கையில என் ஃபேமிலியிலே வாஸ்துன்ற வார்த்தையே நான் தான் சார் ஃபஸ்ட்டு கால் எடுத்து வச்சுக்கிறேன்.
மொபைல் நம்பர் வாங்கி
ஆ
அற்புதமான ஒரு லேர்னிங் சார்.
ஆ
இதில் சாப்பாடும் சூப்பர், வாஸ்துவும் சூப்பர்.
ஆ
வாஸ்துன்ற வார்த்தையை இங்கே தான் வந்து நான் தெரிஞ்சுக்கினேன்.
சார், வாஸ்து உங்களுக்கு சொல்லி கொடுத்த விதம் புரிஞ்சிச்சா?
அருமையான விதம் சார். இப்படி தான் டெக்னிக்கலாக சொல்ல முடியும். இதை தவிர்த்து வேறு எதுலேயும் சொல்ல முடியாது. சொன்னால் அது சரியாகவும் இருக்காது சார்.
இந்த ஒரு நாள் கிளாஸ் எடுக்கிறாங்களே அதெல்லாம் சிறப்பாக இருக்குமா? இல்லை இந்த மாதிரி கிளாஸ் இப்போ ஏழு நாள் கிளாஸ் சார், இப்போ உங்களுக்கு இது எத்தனாவது நாள் கிளாஸு?
நாலாவது நாள் கிளாஸ் சார்.
நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா? நாலு நாள் நாலு நாள் போயிருச்சா போகலையா?
அற்புதமான கிளாஸ் சார். அருமையாக போச்சு.
சரி சார், சரிங்க சார்.
அருமையாக கிளாஸும் புரிஞ்சுது சார்.
சொக்கு சார் கிளாஸ் எடுத்தாரா சார்?
அவர் தான் சார் ஹெட் மாஸ்டர் இது எல்லாத்துக்கும்.
பாஸுக்கெல்லாம் பாஸு சார், ஹெட் மாஸ்டர் இல்லை, ஹெட் மாஸ்டருக்கு பாஸு.
பாஸுக்கெல்லாம் பாஸ் சார். ஆமாம் சார்.
சூப்பர் சார். வாங்க சார்.
சார், இன்னொரு கேள்வி. இப்போது ஒரு நாலு நாள் ஏழு நாள் எப்படி கற்றுக்க முடியும்னு கேட்டாங்க.
தலை அடுத்து. ஆமாம் சார்,
இந்த நாலு நாளில் உங்களால் கற்றுக்க முடிஞ்சிச்சு இல்லை? இந்த விஷயத்தை எளிதாக எளிதாக தான் இருந்துச்சு.
கற்றுக்க முடிஞ்சுது சார். எளிதாக கற்றுக்க முடியுது. ஒரு அவேர்னஸ்ஸே இதில் தான் வந்திருக்கு.
எவ்வளோ சார்?
அவேர்னஸ்
ஆய் பாரத் மாதா கி.
செய்வினை பில்லி சூனியம் இதெல்லாம் தாண்டி எப்படி தான் ஜெயிக்கணுன்ற வழியே இதில் தான் அவேர்னஸ் தெளிவாக வருது sir.
ஆ Super sir, super sir, வாழ்த்துக்கள்.
அப்போ இதை வச்சு இதை நோக்கி தான் நான் பயணம் பண்ணுறது இந்த வாஸ்துல தான் தெளிவாக தெரியுது.
சூப்பர் சார், வாங்க சார். சார் வணக்கம் சார்.
பொள்ளாச்சி செந்தில்குமார் ஐயா.
ஐயா உங்கள் ஊர் எந்த ஊர்யா?
எங்கள் ஊர் பொள்ளாச்சிங்க சார்.
தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்லேருந்து ஆள் வந்திருக்காங்க, ரொம்ப சிறப்பான விஷயம் சார். சொல்லுங்கள் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
சார் நாலு நாள். என்னுடைய பேர் செந்தில்குமார் சார்.
சரிங்க சார்.
நல்லா வகுப்பு அருமையாக இருந்துச்சு சார். ஆண்டாள்ஜி, ஆண்டாள் சக்கரவர்த்தி சார் அவர்களுங்க.
சரிங்க சார்.
இதில் ஃபஸ்ட்டு நாள் வந்து மனோகரன்ஜி எடுத்தாருங்க, ரெண்டாவது நாள் அசோகன்ஜி எடுத்தாங்க, கைலை கோவிந்தன்ஜி எடுத்தாருங்க.
ஆ ஆ ஆ
எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் பார்த்தா ரொம்ப ஒரு அருமையாக எளிமையாக ஒரு எல்கேஜி பையனுக்கு சொல்லித் தர மாதிரி சொல்லி கொடுத்தாங்க சார்.
சார் ஏபிசிடி சொல்லி கொடுத்தாங்களா கொடுக்கலையா?
சார் அதான் சார், எல்கேஜி முதல்ல வந்து ஃபுல்லாக தெளிவாக, அதாவது வந்து பார்த்தா வாழ்க்கைனா வாஸ்துங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையோட அடிப்படை ஒன்று அணைந்தது சார்.
ம்
வீடு இல்லாமல் இருக்க முடியாது சார்.
சார், இப்போ இதை வந்து எல்லாருமே கற்றுக்கலாமா? கற்றுக்க கூட?
தாராளமாக கற்றுருக்கா சார். நல்லபடியாக எளிமையாக சொல்லி கொடுத்தாங்க.
Super sir. சாப்பாடு எப்படி சார் இருந்துச்சு?
அது சொல்லவே வேண்டியதில்லை சார்.
செம்மையாக இருக்கா?
சாப்பாட்டையும் வகுப்பையும் ருசிச்சு பார்த்தா தான் தெரியும்.
சூப்பர் சார், செம்ம சார். சாப்பாட்டையும் ரசிச்சு பார்க்கணும், ருசிச்சு பார்க்கணும்.
கிளாஸையும் ரசிச்சு பார்க்கணும் சார். ருசிச்சு பார்த்தா தான் சார் முடியும்.
Thank you sir. செம்ம சார், செம்ம சார். வாங்க பாலாஜி சார். சார் வணக்கம் சார், எங்கேருந்து வரீங்க?
சார் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பாலாஜி.
ஆ ஆ ஆ
நான் திருச்சியில் வெல்டிங் வேலை பார்த்துட்டு இருக்கேன். vastu பற்றி எனக்கு அடிப்படை ஒன்றும் தெரியாது.
ஆ ஆ
சும்மா வீடியோஸ் மட்டும் தான் பார்ப்பேன். எனக்கு வீட்டில் நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு. அந்த ப்ராப்ளத்தை எப்படி தெளிவுபடுத்துறது எனக்கு வழி தெரியல.
ஆ ஆ ஆ
இதுக்கு எனக்கு ஒரு வடிகால் மாரி இருந்துச்சு. முதல் நாள் class introduction class Manohar sir எடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அடுத்து கைலோஸ் சார் எடுத்தாங்க. அது எல்லாருக்கும் நிறைவாக வந்து சிறப்பு சேர்ப்பு விதமாக ஏபி சார் வந்து கிளாஸ் எடுத்தாங்க.
ஆ
இதில் மெயினாக எனக்கு தெரிஞ்சுட்டு என்னென்னா, ஒரு ஹியூமன் பீயிங், ஒரு மக்களோட எப்படி நம்ம மக்களோட எப்படி இன்ட்ராக்ட் பண்ணணும், எப்படி பேசணும், அவங்கள்ட்ட இருந்து ஒவ்வொரு செயலும் ஒரு ஒரு பேசுகிற விதம் எப்படி இருக்குது, அதை நம்ம எப்படி அறிஞ்சிக்கணுங்கிறத வந்து விளக்கமாக சார் சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ச ஆ ஆ
அது ரொம்ப உதவிகரமாக இருந்துச்சு. ஒரு வீடு வீடு அமைப்பு எப்படி இருக்கணும், கிழக்கு எப்படி இருக்கணும், மேற்கு எப்படி இருக்கணும், எது உயரம் பள்ளம், இது சம்மந்தமாக தெரிஞ்சுட்டாங்க.
ஆ ஆ ஆ சூ
இது என் வாழ்க்கைக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
Super sir.
என் வெயிட்டை முதல்ல சரி பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன் கண்டிப்பாக.
உங்கள் உங்களுக்கு வீடு கட்டணும்னா நீங்கள் வாஸ்து பார்க்காம நீங்களே வாஸ்து பார்த்து கட்டுவீங்களா இல்லை எப்படி செய்வீங்க சார்?
இல்லை சார், இன்னொரு ரெஃபரன்ஸுக்கு என்னோட சீனியர்கிட்ட வந்து ஒரு ஒப்பீனியன் கேட்டு தான் நான் செய்வேன்
Super sir, super sir. Sir இப்போ இது இந்த கிளாஸில் ஏதாவது பரிகாரங்கள் சொன்னாங்களா சார்?
சார். எந்த பரிகாரமும் இல்லை.
ஏதாவது பிரமிடு போட சொன்னாங்களா சார்?
எந்த பிரமிடும் இல்லை. நம்ம என்ன செய்யறோமோ அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்புறம் இந்த டிகிரியில் திருப்பணும்னு சொன்னாங்களா சார்?
அதெல்லாம் செய்ய முடியாது சார்.
சரிங்க சார், நிச்சயமாக. ஏதாவது ஸ்ரீசக்கரம் வரைய சொன்னாங்களா?
அது கண்டிப்பாக கிடையாது சார்.
Super sir. சாப்பாடு எப்படி சார் போட்டாங்க?
சார் உணவு சிறப்பாக இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரம் இருந்துச்சு. வாழ்க்கையில் இது வரைக்கும் வந்து இந்த சொசி அதுமாரி சாப் சொதி சொதி சாம்பார் சாப்பிட்டதில்லை.
சொதி சொதி
அதுமாரி அந்த களிசோறு சார்ந்த உளுந்தஞ்சோறு அதெல்லாம் சாப்பிட்டதில்ல.
உளுந்து சோறு, உளுந்து
பாயாசம் வந்து அது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
எல்லாமே திருநெல்வேலி ஸ்டைலு.
எல்லா ஸ்டைலு. என் வாழ்க்கையில் நாற்பத்தொரு வயசு ஆச்சு, இன்றைக்கி தான் முதல் முறையாக சாப்பிட்றேன்.
Super sir.
சாருக்கு நன்றி, உங்கள் எல்லாருக்கும் நன்றி.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார். Super sir. Sir வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரே கோதாய் நித்தியமங்கலம் சார்.
ஆ
சார் vastu அப்படின்னா Andal P Chockalingam sir.
ஆ ஆ
Andal P சொக்கலிங்கம்னா vastu தான் சார்.
Super sir.
உச்சகட்ட பிரம்மாண்டமான நிலையை பற்றி நல்லா சொல்கிறாரு.
ஆ
எனக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து சாரை வந்து பார்க்கணும் பேசணும்னு ரொம்ப ஆசை சார்.
சரிங்க சார்.
அதுக்கப்புறமா வந்து சாரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல தான் வந்து நம்ம சீதாபதி சார் மூலியமா Coffee with சொக்காவில் சாரை பார்க்குறேன் sir.
சரிங்க sir. Super sir, super sir.
எங்கள் வீட்டில் வட கிழக்குல படிக்கட்டு சார் சொல்கிறாரு, வடகிழக்கு படிக்கட்டுலாம் எடுத்துடணும், எடுத்தால் தான் வாழ்க்கையில் பிரம்மாண்டமான வெற்றி வரும்னு சொல்கிறாரு சார்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
அதை நான் வந்து எடுக்கிறேன்.
ஆ
எடுத்து சொந்த வீடு சைதாப்பேட்டில் விற்கிறேன் சார்.
சரிங்க சார்.
விற்றதுக்கு அப்புறம் தான் சார் என்னுடைய வாழ்க்கையே மாறுது சார்.
Super sir.
இதற்கு காரணம் நான் எங்கே போனாலும் ஓப்பனாக சொல்வேன். அதற்கு காரணம் நான் சொல்கிறது தான், என்னுடைய குருநாதர் ஆண்டாள் பி சொக்கலிங்கம் மட்டும்தான் சார்.
Super sir.
ஏன்னா எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, எப்படி இருந்தால் எந்த மாதிரியான விஷயங்கள் வரும், எப்படி தவறான விஷயங்களை எடுத்துக்கிட்டா நீ எப்படி போயிடுவ அப்படின்றதுக்கு ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிளை சொல்லி மக்களை வழி திருத்தி இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து சொல்லலாம் சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
ஒரு ஆத்மார்த்தமாக சொல்கிறேன், எல்லாருக்குமே எல்லாருமே பிடிக்கும்.
சரிங்க சார்.
ஆனால் வந்து தமிழ்நாட்டில் மோரோவர் நிறைய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரு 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 மனிதனை பிடிக்கிறது பிடிக்குது அப்படின்னா அது ஆண்டாள் பி சொக்கலிங்கம் மட்டும்தான் சார்.
ஆ
இரண்டாவது இரண்டாவது ஒரு விஷயம் வந்து நான் ஒரு சில vastu வந்து சார் கிட்ட ஒன் டே கிளாஸ்லாம் கற்றுக்கிட்டேன்.
ஆ சூப்பர் சூப்பர். ஆ சரிங்க சார்.
அவர் வீடியோஸ் பார்த்தேன். அதுக்கப்புறம் சார் வந்து கிளாஸ் எடுக்கணும், ஒரு ரெண்டு நாளாவது எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆண்டாள் கிட்ட சங்கல்பம் வச்சேன் சார்.
ஆ ஆ சரிங்க சார். Super sir.
ஆனால் வந்து சார் எடுக்க மாட்டேன்னு சொன்னோன்னே எனக்கு ஒரே தொய்வு.
ஆ
ஆண்டாள் கிட்ட சங்கல்பம் வச்சா நடக்கணுமே, ஆனால் அது நடந்தது சார்.
ஆ Super sir.
Sir வந்து கிளாஸ் எடுத்தார். first நாள் வந்து மனோகர் சார் எடுத்தார், ரெண்டாவது நம்ம அசோகன் சார் எடுத்தார், அதற்கப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டார் கைலை சார் எடுத்தார்.
Super sir.
இன்னைக்கு கிளாஸ் ஹியூமன் பிஹேவியர்னா எப்படி இருக்கணும், வாஸ்துனா எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு சார் எடுத்தது எனக்கு ரொம்ப ஹாப்பி. என்னன்னா சார்கிட்ட கிளாஸ் படிச்சிட்டோம், இதுக்கு மேலே என்ன இருக்கு?
சரிங்க sir. Super sir.
நிறைய பயணப்படணும் சார்.
Super sir.
நான் மக்களுக்கு எல்லாருக்குமே என்ன சொல்றேன்னா, நிறைய பயணப்படுங்க, கொடுத்தாதான் கிடைக்கும்னு சார் சொன்னார் சார்.
Sir
அது நடந்துகிட்டு இருக்கு சார்.
super sir. Super sir. இது எல்லாருமே கற்றுக்கலாமா எப்படி சார்? இது எளிமை இது எளிமையாக இருக்கா கஷ்டமாக இருக்கா சார்?
எல்லாருமே கத்துக்கலாம் சார். சூப்பரா எளிமையா இருக்கு சார்.
சரிங்க
பரிகாரம் இல்லாத ஒரு vastu அப்படின்னா நம்மளுடைய ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நம்ம சார் இது பண்ணது தான்.
சார் சாப்பாடு எப்படி சார் இருந்துச்சு?
சாப்பாடுலாம் ஃபென்டாஸ்டிக் சார்.
ஆ
நான் சாய் சிவா சார்கிட்ட கூப்பிட்டு சொன்னேன், சார் நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் பாட்டி வந்து என்ன பண்ணாங்கன்னா சூப்பராக கேசரி பண்ணாங்க சார்.
ஆ ஆ சரிங்க சார்.
ஆனால் அவங்க இப்போ உயிரோட இல்லை.
ஆ
அதே கேசரி இன்னைக்கு நம்மளுடைய குக்கு பண்ணார் சார்.
Super sir.
நான் கூப்பிட்டு சொன்ன சாப்பாடுலாம் அற்புதம் சார்.
ஆ சரிங்க சார்.
அது மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ஆ
எனக்கு தெரிஞ்சு அது நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய இதுவாக சார் நினைக்கலாம்.
சரிங்க சார்.
எம்ஜிஆருக்கு அடுத்து புரட்சி இவர் நம்ம கேப்டனுக்கு அடுத்து சாப்பாடு போட்டு ஒருத்தனை நல்வழிப்படுத்துறாருன்னா அது Andal P Chockalingam மட்டும்தான்.
ஆ super sir, super sir, செம்ம sir.
நன்றி Sir, thank you. வாழ்க வளமுடன்.
Thank you very much sir. வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் சார்.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார், எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கரூர்லேருந்து வரோம் சார்.
உங்கள் பேர் என்ன?
கேசவன் சார்.
ஏதாவது கிளாஸ் புரிஞ்சிச்சா? தூங்குனீங்களா? தூங்க வச்சாங்களா?
புரிஞ்சிச்சு.
தூங்க வச்சா அடித்தாங்களா?
இல்லை இல்லை சார், புரிஞ்சிச்சு சார்.
சரி, என்ன சாப்பாடு போட்டாங்க
சாப்பாடு டெய்லி ஒவ்வொரு ஐட்டம் போட்டாங்க சார்.
சார்? எனக்கு சோறு தான் சார் முக்கியம், சொல்லா சார் முக்கியம்.
ரொம்ப அரு ரொம்ப அருமையாக இருந்துச்சு சார்.
Super sir. Class முத நாள் கிளாஸ் யார் சார் எடுத்தா?
ஓ, ஸ்ரீராம் மனோகர் அண்ணன் சார் எடுத்தார் சார்.
அது எப்படி இருந்துச்சு கிளாஸு?
அருமையாக எடுத்தாருண்ணா.
சூப்பர் சார், நல்லா இருந்துச்சா உங்களுக்கு?
ரெண்டாவது ஆ நல்லா இருந்துச்சு சார்.
Super sir. அப்புறம் வாஸ்து புரிஞ்சிச்சா சார்?
ரெண்டாவது புரிஞ்சிச்சு சார்.
அதான் பரிகாரம் ஏரியான்னு சொன்னாங்களா?
இல்லை, அதெல்லாம் சொல்லலைங்க சார்.
நீங்கள் இந்த வாஸ்தை போய் யார் வீடை முதல்ல இப்போ சரி பண்ணுவீங்க?
நம்ம வீட்டு சார், எங்கள் வீட்டை
இப்போ மக்கள்லாம் என்ன பண்ணலாம்? நிச்சயமா
அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டை சரி பண்ணால் ஃபஸ்ட்டு கற்றுக்கணுங்க சார்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
அவங்கவுங்க வாஸ்து கற்றுக்கணுங்க சார்.
வாஸ்து முதல்ல வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கற்றுக்கணும்.
கோவிந்தண்ணகிட்ட கற்றுக்கணுங்கண்ணா. ஆண்டாலும்
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, நன்றிண்ணா.
கற்றுக்கணும் சார்.
நல்லா இருக்குண்ணா, நல்ல பேச்சுண்ணா, நல்ல கள்ளங்கபடம் இல்லாதவர் கரூர்காரு. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் சார். ரொம்ப சூப்பர் சார். கிளாஸ் புரிஞ்சா சார்? ஏதோ பரிகாரம் ஏரியாலாம் கொடுத்தாங்களா சார்?
புரிஞ்சிச்சு சார். இல்லை இல்லை சார், அதெல்லாம் எதுவுமே அதெல்லாம் எதுவும் கொடுக்கல சார்.
தகடு, தாயத்து, மந்திரம், தந்திரம், எந்திரம் என்ன கொடுத்தாங்க சார்?
நல்லா எளிமையாக கற்றுக் கொடுத்தாரு சார்.
தன்னம்பிக்கை கொடுத்தாங்களா சார்?
தன்னம்பிக்கை கோவிந்தண்ணே தன்னம்பிக்கை ரொம்ப அருமையாக கொடுத்தாருங்கண்ணா கோவிந்தண்ணே.
Super sir, thank you sir. Sir sir thanks sir. வணக்கம் சார், எந்த ஊர்லேருந்து வரீங்க?
விழுப்புரத்துலேருந்து வரேங்க சார்.
சரிங்க சார்.
என்னோட பேர் சதீஷ்.
ஆ
சார் யூடியூப்பில் எனக்கு தெரியும்.
ஆ
அவர் திருச்செந்தூர் போக சொல்லி சொல்லியிருக்காப்புல.
ஆ
அதை கேட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருச்செந்தூர் எந்த பக்கம் இருக்குது, எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்னு நாங்கள் வட தமிழகத்துலேருந்து தெற்கு நோக்கி பயணப்பட்டு திருச்செந்தூர் போகிறேன்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அங்கே இவன் கடலில் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த ஆண்டாள் பக்தர்கள் பிறகு பண்ணுற அந்த அன்னதானத்தில் நான் கலந்து அந்த சாப்பிட்டு இருக்கேன்.
ஆ
இவங்க எப்படி இவ்வளோ சிறப்பாக பண்ணுறாங்க, இந்த டேஸ்ட்டில் நம்ம ஒரு நாளும் சாப்பிட்டது இல்லையே, எத்தனை வருஷத்தில் எப்படி இவங்க பண்ணுறாங்கன்னு எனக்கு. அது மட்டும் இல்லை, இந்த டீம் பேரில் எனக்கு ஒரு லவ் உண்டு.
ஆ
ஒட்டு மொத்தமாக இந்த அன்னதானம் பண்ணுறதா இருக்கட்டும், வெள்ளி கலெக்ஷன் பண்ணி கோயிலுக்கு கொடுக்குறதா இருக்கட்டும், தங்கம் கலெக்ஷன் பண்ணி கோயிலுக்கு கொடுக்குறதா இருக்கும், எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத பல்வேறு நல்வே எப்படி நல்லது இவங்க எப்படி செய்கிறாங்க, இதுக்கெல்லாம் யார் காரணம், அவரை பார்க்கணுன்ற கான்செப்டில் நான் வந்தேன்.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் ஆண்டாள் சொக்கலிங்கம் சாரை நான் பார்த்துருக்கேன்.
ஆ
அவர் கொடுக்குறவங்களுக்கு தான் கிடைக்குன்ற கான்செப்டில் எல்லாருக்கும் ஒரு டைம் ஒரு ஐம்பது ரூபா தாள் கொடுத்தாப்புல. அந்த டைம் நானும் லைனில் நின்று ஐம்பது ரூபா தாள் வாங்கினேன்.
சரி.
அது வாங்கினதுக்கப்புறம் நான் அந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு வச்சுருக்கேன். அது ஃப்யூச்சரில் பகவான் அருளால் முருகப்பெருமான் அருளால் நடக்கும்.
ஆ சூப்பர்.
அது இல்லாமல் எனக்கு வாஸ்து மேலே இது வர்றதுக்கு முன்னாடி இன்ட்ரெஸ்ட் கம்மி. ஆனால் இந்த டீமில் நம்ம ஒரு ஆளாக இருக்கணும், காசு கொடுக்குற மாதிரிலேயே நம்ம ஒரு சொட்டு வேர்வையாச்சும் இந்த டீமுக்கு கொடுக்கணுன்ற கான்செப்ட் தான் என்னோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்தது.
ஆ ஆ super sir, super sir.
ஆனால் என் சக்திக்கு என்ன பண்ண முடியுமோ அது நான் பகவான் அருளால் இது போயிட்டுருக்கு.
சரிங்க சார்.
ஆனால் இந்த வேர்வை கொடுக்க வந்ததுக்கப்புறம் வாஸ்தை பற்றி இவங்க சொல்ல சொல்ல எனக்கு எனக்கு மட்டுமே சொல்கிற மாதிரி எஃபெக்டிவாக இருந்துச்சு. நீங்கள் சொன்ன ஒவ்வொரு கான்செப்டையும் நான் எங்கள் ஊரில் இருக்க மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸு அந்த வாஸ்து முறைப்படி திசைகளில் படி இருந்தாலும் மற்றது எது இருந்தாலும் பொருத்தி பார்க்கும்போது நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கான்செப்டும் அங்கே அப்படியே டேலி ஆகி ஃபினிஷ் ஆகிடுது.
ஆ ஃபினிஷ் ஆகிடுது.
அதுக்கப்புறம் அடுத்து இது இப்போ பொய்ன்னு நம்ம நெக்ஸ்ட்டுக்கு போகவே முடியல. ஆமாம் ஓகே சார், அது சிறப்பாக புரிஞ்சுது சார்.
இப்போ இது சொன்னது புரிஞ்சா சார்? சரி
மனோகர் சார் ஃபர்ஸ்ட் நாள் எடுத்தார், அசோகன் சார் எடுத்தார், எப்படி நம்ம உடம்பை வச்சுக்கணுன்ற கான்செப்டில்.
சரி. ஆ
அதுக்கப்புறம் கையில் கோவிந்தன் சார் எடுத்தார், அதுக்கப்புறம் பாஸுக்கெல்லாம் பாஸ் எடுத்தார்.
ஆ வணக்கம் மேடம்.
அதெல்லாம் ஒரு அவர் கிட்ட நின்று பார்க்குறதே ஒரு ஆயிரத்தெட்டு அம்பானி மாதிரி ஒரு ஃபீலு.
ஐயோ மேடம், நீங்கள் பேசுகிறா நான் சொன்னால் பேசாமல் இருக்க சொல்லுங்கள். சொல்லுங்கள் மேடம். சூப்பர்.
நம்ம அடுத்து அம்பானி ஆகிடும்ன்ற ஒரு ஃபீல் இருக்கணும்னா அப்புறம் அவர் எப்படி இருப்பாருன்னு நம்ம திங்க் பண்ணிக்கணும்.
நான் அதை கேட்குறேன், கேட்டு வாங்கி தரேன் மேடம்.
பட்டு நம்ம எல்லாருமே இதை உங்களை டீமில் ஜாயின் பண்ணி மேலும் மேலும் நம்மளும் சரி இந்த இயற்கைக்கும் சரி மேலும் மேலும் வளர்த்தி நம்ம வளரணும்.
நிச்சயமாக வாங்கி கொடுக்குறேன் மேடம். நான் பொறுப்பு, நான் நான் பொறுப்பு என்னது மேடம், நான் வாங்கி கொடுத்துறேன் மேடம். சரி மேடம், நான் நிச்சயமாக வாங்கி தரேன்.
நம்மளால் முடிஞ்சது கொடுக்கணும்.
வாங்கி கேட்டேன்.
அது வேர்வையாக கூட இருக்கலாம், அது இதுன்னுலாம் சொல்ல விரும்பல நான்.
கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், இதுதான் லாஸ்ட் டே.
ப்ளஸ் வாஸ்துக்குள்ளே வந்தோன்னா எப்படி ஒரு மனிதனுக்கு மூன்று இன்றியமையாதது முக்கியம்: உணவு, உடை, இருப்பிடம்.
சரி மேடம், தேங்க்யூம்மா. செல்லக்குட்டி நல்லா இருக்கியா? சூப்பர் செல்லக்குட்டி. ஆ பாய்.
இது எல்லாத்துக்கும் மேலே அந்த இருப்பிடம் வாஸ்து முறைப்படி கூடியதாக இருக்கணுன்றது நூறு சதவீதம் உண்மை. இதை பல்வேறு ஆண்டுகளுக்கு, அதாவது பல்லாயிரக்கணக்கு முன்னாடி கட்டின கோயில்ல இருந்து கணக்கு பண்ணால் கூட அதை வாஸ்து முறைப்படி மிக சிறப்பாக கட்டியிருக்காங்க.
பேசாதால் வாங்க சார். சார் பேசாதால் வாங்க
அதை எப்படி வேணாலும் கட்டியிருக்கலாம்ல, பகவானுக்கு எப்படி வேணாலும் அந்த கான்செப்ட் இல்லாமல் அது வாஸ்து முறைப்படி கட்டும்போது நம்ம இருக்கிற கடவுளுக்கே வாஸ்து முறை கட்டுப்பாடு கட்டி இருக்கும்போது நம்ம சாதாரண மனுஷன் நம்மளும் இந்த இயற்கை கூட ஒன்றிணைந்து வாழணும்னா வாஸ்து முறைப்படி கட்டுறது ரொம்ப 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 அத்தியாவசிய தேவை. அப்படி இருந்தால் தான் மிக மிக சிறப்பான பிரம்மாண்டமான ஒரு ஆனந்தமான முக்கியமாக மன நிம்மதியான குடும்ப உறவோடு இருக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில் இது பயனளிக்குது. நீங்கள் சொன்ன கான்செப்ட் ஒவ்வொன்றுத்தையும் நான் ஒவ்வொரு ஃபேமிலியை வச்சு நான் லிங்க் பண்ணி பார்த்தேன். எங்களுடைய ரிலேஷன் எனக்கு தெரிஞ்சவங்க வச்சு, நண்பர்கள் உறவினர்களை வச்சு லிங்க் பண்ணி
நண்பர்கள், உறவினர்கள். இந்த நான்கு நாளுக்கு கிளாஸ்ல
சார். இப்போ வந்து சார் இது வாசி எல்லாரும் கற்றுக்கலாமா கற்றுக்க கூடாதா?
சார் இது வந்து அதுதான் சொல்கிறேனே சார், அடிப்படை மூணு உணவு, உடை, இருப்பிடம் மாதிரி ஒரு மனுஷனுக்கு இது தேவையே தேவைங்க சார்.
ஆ ஆ ஆ சூப்பரு. ஆ
இது வரலையும் முன்னாடி எது வேணாலும் நடந்துட்டு இருக்கணுங்க சார், அதை ஃபினிஷு.
ஆ ஆ
இதுக்கப்புறம் வரதெல்லாம் சிறப்பாக இருக்குது. இதை நம்ம கற்று செயல்பட்டே ஆகணும்.
ஆ
இது ஒரு அற்புதமான ஒன்று. இவ்வளோ நாள் நான் தெரிஞ்சுக்காம நானே என்ன சொல்லிக்கிறேன். ஆனால் இது எல்லாருமே தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம்.
ஆ
இது அறிவியல் சார்ந்த உண்மையான வழியில் இவங்க மிக சிறப்பாக அதை சொல்லி தராங்க.
சார்
எளிமையாக இருந்தா சார் புரிஞ்சு
எளிமையாக இருந்தது.
இதில் ஏதாவது பரிகாரம் கொடுத்தாங்களா சார்?
எதுவுமே தரலைங்க சார்.
என்ன கொடுத்தாங்க?
எப்படி நம்ம செயல்படணும், நம்ம எப்படி ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் இருக்கணும், நம்ம எப்படி தைரியமாகவும் செயல்படணும்
ஆ
மற்றும் இது பல்வேறு வார்த்தையால் அடங்க முடியல சார். இப்போ நான் திருநெல்வேலி ஃபுட்டை நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
டேஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
சார், இப்போ போட்ட சாப்பாடே போட்டாங்களா?
வடத்தமிழ் டேஸ்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இப்போ நாலு நாள் எத்தனை நாள் கிளாஸ் நடந்திருக்கு?
நல்லா இருந்துச்சு சார். எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப்பாக இருந்துச்சு சார். ஃபுட்டு மிக மிக சிறப்பாக இருந்துச்சு சார்.
சரி, நான் எப்படி இருந்துச்சு சார்? இப்போ போட்ட சாப்பாடை போட்டாங்களா?
நான் ஒன்று ஒன்றுமே ரசித்தேன். போட்ட சாப்பிட போடலைங்க சார்.
சூப்பர். கிளாஸ் நல்லா இருந்துச்சா?
எல்லாமே அருமையாக இருந்துச்சு சார்.
சூப்பர். இப்போ நீங்கள் இன்னைக்கு வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கல் வந்தாங்களா சார்?
ஆமாங்க,
அப்போ வீடு இடம்லாம் சொன்னது புரிஞ்சிச்சா சார்?
அருமையாக எனக்கு புரிஞ்சுதுங்க.
சூப்பர் சார், நல் வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க சார்.
இப்போ எல்லாரும் பாமர மக்கள் கற்றுக்கலாமா சார்?
சார் இது சத்தியமாக படிப்பே தேவையே தேவை சார்.
பரிமா அதாவது பரிகாரம் ஏதாவது சொன்னாங்களா சார்?
எந்த வித பரிகாரமும் இல்லைங்க சார்.
சூப்பர் சார், வாழ்த்துக்கள் சார். வாங்க சார், welcome sir. Sir வணக்கம் சார், வாங்க சார். செம்ம சார். சார் வணக்கம் சார், எந்த ஊர்லேருந்து வரீங்க சார்?
சார் நான் என் பேர் ராஜா, எடப்பாடி பக்கத்தில் இருக்கிற பூலாம்பட்டி அப்படின்ற கிராமத்துலேருந்து வந்திருக்கேன்.
சரிங்க சார். Super sir.
சாரோட ஃபாலோயர் நான்.
சரிங்க சார்.
சார்கிட்ட கிளாஸ் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட நீண்ட வருட ஆசை.
ஆ சரிங்க சார்.
ஆக்சுவலாக சார் கிளாஸை நடுவில் கோவிட் பிஃபோரில் ஒரு கிளாஸ் அனௌன்ஸ் பண்ணார்.
சரிங்க சார்.
பட் அதை கண்டக்ட் பண்ண முடியல அவரால்.
சரிங்க சார்.
நான் அப்போ ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தேன். சாய் சிவா சார் தான் கூப்பிட்டு என்கிட்ட பேசினார், இந்த மாதிரி உங்கள் நம்பரும் உங்கள் அட்ரஸையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்ட்டு.
ஆ ஆ சரிங்க சார்.
அதுக்கு பிறகு அந்த கிளாஸ் பண்ணல.
சரிங்க சார்.
பட் நான் அப்போ ப்ரே பண்ணிட்டேன்.
ஆ
சார் சொன்ன சில சிப்ஸ் டிப்ஸ் எல்லாம் நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணேன்.
Super sir,
so அதனால் எனக்கு வந்து அடுத்த வாய்ப்பு அவர் பண்ணும்போது அடுத்த இதுலேயே எனக்கு கிடைச்சிருக்கு.
super sir. இப்போ சார், இப்போ இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிச்சா கஷ்டமாக இருந்துச்சா சார்?
அது சரி, இது இந்த கிளாஸ் வந்து கிளாஸ் எடுத்த இந்த டீம் எல்லாருக்கும் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கணும்.
Super sir.
ஏன்னா நான் அடுத்த கட்ட நகர்வுக்கு நான் ரெடி ஆகிட்டேன் அப்படின்றது நான் உணர்றேன். இந்த டைம் இந்த கணத்துலேருந்து நான் உணர்றேன்.
செம்ம சார், Super sir.
இது கிளாஸ் எடுத்த மனோகர் சாரு, அசோகன் சாரு, அதாவது இயற்கையோட ஒத்த வாழ்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கிளியர் கட்டாக புரிய வச்சாங்க.
ஆ ஆ Super sir.
அடுத்தது ப்ராக்டிக்கலாக நம்ம கைலை கோவிந்தன் சார் அடுத்த கிளாஸ் எடுத்தார்.
சரிங்க சார்.
அவர் எல்லாரும் கூட இன்ட்ராக்ட் பண்ணி எல்லாரையும் வந்து அந்த எனர்ஜி லெவல் அப்படியே வச்சிருந்து அந்த கிளாஸ் அப்படியே கொண்டு போனார்.
ஆ ஆ ஆ சரிங்க சார்.
எல்லாரும் கூடயும் நல்லா மிங்கிள் ஆகிட்டாரு.
சரிங்க சார்.
ஸோ எல்லாரும் வந்து ஒரு ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட் அப்படின்றது இல்லாமல் இன்வால்வ் ஆகி நம்ம ஃபேமிலிக்குள்ளே எப்படி இருப்போம் அந்த மாதிரி அந்த வாஸ்து டிப்ஸை எல்லாத்தையும் கற்றுக்கிட்டோம்.
சரிங்க சார். Super sir.
அது எங்கள் லைஃப்பில் வந்து எனக்கும் அவர் சொன்ன இப்போ இந்த கிளா ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொன்ன அத்தனை விஷயங்களும் நம்ம ரிலேட்டிவ் நம்மளுக்கு தெரிஞ்ச நம்ம வீதியில் இருக்கிறவங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தா அது அப்படியே பொருந்தது.
ஆ ஆ ஆ சரிங்க சார். ம் ஆ
ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தது.
ஹண்ட்ரட் பர்சன்ட்
ஆ
அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ஆ
அதில் வந்து அதில் யூனிக்காக ஆண்டாள் பி சொக்கலிங்கம் சார் அடிச்சுக்க யாருமே கிடையாது.
ஆ Super sir.
இனிமே வந்து அந்த மாதிரி ஒருத்தர் வரவே முடியாது. அவரோட அப்ரோச்சஸ், அவரு கொடுப்பவனுக்கே உலகம் சொல்லியிருக்கிறாரு.
செம்ம சார், செம்ம சார். சரிங்க சார்.
அதை ஃபாலோ பண்ணதுனால மட்டும்தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
சூப்பர் சார்.
என்னால் முடிஞ்சதை நான் சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணிட்டு இருந்ததுனால தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கிறத நான் ரொம்ப நம்புறேன்.
சரிங்க சார். சார் இப்போ வந்து சார் இப்போ நாலு நாள், இன்னைக்கு எத்தனாவது நாள் வகுப்பு?
இது ஃபோர்த் டே.
சரி சார், ஃபர்ஸ்ட் டே யார் எடுத்த கிளாஸு?
ஃபர்ஸ்ட் டே வந்து மனோகர் சார் எடுத்தாரு.
நல்லா இருந்துச்சு உங்களுக்கு?
அவர் வந்து கிளியரா வாஸ்துவோட இது எப்படி இருக்கும், எப்படி அந்த ரூல்ஸ், பேசிக் ரூல்ஸ்லாம் சொல்லி கரெக்டாக.
ஆ ஆ சார் மனோகர் வந்து சார் அண்ணனோட ஃபோட்டோ காப்பி, ஏபிசியோட ஃபோட்டோ காப்பி.
ஃபோட்டோ காப்பி இல்லை சார், எங்களுக்கு வந்து சார் இமேஜின் பண்ணிட்டு அவரை பார்க்கும்போது அது சாரே எடுத்த கிளாஸ் மாதிரி தான் எனக்குலாம் தெரிஞ்சது உண்மையாலுமே.
ஆ சூப்பர் சார், அவ்வளோதான். செம்ம sir. Okay sir, okay sir, super sir.
நான் கண்டிப்பாக அதை ஃபீல் பண்ணேன், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
Sir இப்போ இதில் ஏதாவது பரிகாரம் ஏதாவது சொன்னாங்களா சார்?
இதில் இதான் இதுதான் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், யுனிக்கான விஷயம் அப்படின்னா, இதில் தாயத்து, மந்திரம், எந்திரம் இதை கொண்டு போய் அங்கே வைங்க, இதை எடுத்து இங்கே தொங்க விடுங்க, வீட்டுக்கு முன்னாடி இதை கட்டுங்க, இந்த எதுவுமே கிடையாது.
ஆ சொல்லுங்க. ஆ சார். ஆ ஆ ஆ சரிங்க சார்.
தா வாஸ்து தவறுனா உடைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க சார்.
செங்கல்லையும் சிமெண்ட்டையும் மாத்தினால் மட்டும்தான் வாஸ்து மாறும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்படிங்கிறத வந்து பரிகாரங்களுக்கு பின்னாடி போனால் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்காது, பின்னாடியே நீங்கள் தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதான், அலைஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான் அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாக எங்களுக்கு புரிய வச்சுட்டாங்க.
ஆ ஆ சூப்பர் சார். ஆ ஆ
எந்த டீமுக்கு எல்லாருக்குமே எங்களுக்கு உணவு ச சமைச்சு கொடுத்த அனைவருக்கும் எங்களை என்னோட மனமார்ந்த நன்றி.
super sir, super sir. Ah thank you very much sir. Sir sir ரொம்ப நன்றி சார். ரொம்ப இப்போ நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கன்னு சொல்லல சொன்னீங்களா?
எடப்பாடி பூலாம்பட்டியில்
எடப்பாடி, எடப்பாடி பழனிசாமி தலைவன் ஊரு. ஏ தலைவா வாங்க வாங்க Bhagyaraj sir, Bhagyaraj, Bhagyaraj Jayaraman sir வாங்க.
Jayaraman sir.
பேசிட்டீங்களா? அப்போ அடுத்தது அண்ணா கா டீ வாண்ணா.
ஜெயராம் சார் வாங்க.
பேசாத வாங்க சார். சார் அதாவது இப்போ வந்து உங்களுக்கு மணி ஒர்க் ஷாப் நடக்க போகுது. அற்புதமான விஷயம். அண்ணன் வந்து மணி ஒர்க் ஷாப் பண்ண போறாங்க. இப்போ வருகின்ற தேதி டேட்டு பதி மணி மணி ஒர்க் ஷாப்பு வருகின்ற பதிமூணாம் தேதி மணி ஒர்க் ஷாப்பு நிச்சயமா வாங்க.
ஞாயிற்றுக்கிழமை பதிமூணு பதிமூணு.
பெரிய அளவில் ப்ளே பண்ணுங்க. மணி ஒர்க் ஷாப் பண்ணா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்க. அதுக்கு நம்ம வந்து சாய் சிவான நம்பர் தான் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு. இந்த நம்பருக்கு நிச்சயமா நீங்க மணி ஒர்க் ஷாப் வரேன்னா கம்பலாக இது பண்ணிருங்க. பணம் யாருக்கு அனுப்புனா நம்ம அக்கௌண்ட் தான் பணம் பண்ணணும். தலைவரா வாங்க, தலைவரா தலைவரா வாங்க. கிளாஸ் எப்படி இருந்துச்சு? அதாவது சார் நீங்க எல்லாருமே புரிஞ்சுக்கணும், வாஸ்துனா நம்ம கத்துக்கிறது தான் பெரிய விஷயம். நம்ம சிம்பிளா எளிமையா நம்ம எப்படி கத்துக்கணும். நம்ம ஒரு வீடு கட்டுறோம், ஐம்பது லட்சத்துல கட்டுறோம், ஒரு கோடியில கட்டுறோம் அப்படின்னா நிச்சயமா நான் என்ன பண்ணுவோம், வாஸ்து கிளாஸ் வந்து வாஸ்து கத்துக்கணும். முதல்ல நம்ம வீட வாஸ்தா கட்டினாதான் பிறருக்கு போய் வாஸ்து பார்க்கலாம். நிச்சயமா ஒரு நல்ல விஷயம். தலைவர் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
செந்தில் சார் வாங்க.
சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தருமபுரி சார்.
உங்க பேரு சார்?
பழனிசாமி.
அங்க பாருங்க சார். கிளாஸ் எப்படி இருந்துச்சு?
எல்லாம் சூப்பராக அட்டகாசமாக இருந்துச்சு, அருமையாக இருந்தது. எல்லா விஷயமும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
சரிங்க சார்.
தெற்குத்தி, தெற்கு தெற்பார்வை, உயரம், பள்ளம், சதுரம், செவ்வகம், காலி இடம் எங்கே அதிகமாக இருக்கணும், எங்கே கம்மியாக இருக்கணும், மரம் எங்கே
ஆ
எல்லாத்தையும் சொல்லிடு.
இருக்கும், எங்கே இருக்கலாம், எங்கே இருக்கக்கூடாது, செடிகள் எந்த ஹைட்டில் கிழக்குல வடக்குல எந்த ஹைட்டு செடி வைக்கலாம், எல்லாமே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
ஆ
எல்லாமே தெளிவாக புரிஞ்சுது. உணவுகளை தெளி
சார் பரிகாரம் வித்தான்னு கேள்விப்பட்டேன்.
இல்லைங்க சார், அதெல்லாம் எதுவும் கிடையாது சார்.
இல்ல தகடு ஏதாவது கொடுத்தாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
தகடு இது புக்கு தான் சார் கொடுத்தாங்க.
என்ன புக்கு கொடுத்தாங்க?
ஆண்டாள் வாசல்
சூப்பர் சார், செம்ம சார். இதுல யார் இருக்கா பாத்தீங்களா?
ஆமாங்க.
ஆண்டாள் மகாலட்சுமி இருக்காங்க. Super sir, very good sir. சாப்பாடு எப்படி சார் இருந்துச்சு?
சாப்பாடு அருமையான சாப்பாடு, திருப்தியான சாப்பாடு. சாப்பாடு எல்லாமே.
இப்ப போட்ட சாப்பாடு என்னைக்கா போட்டாங்களா திருப்பியும்?
இல்லைங்க சார்.
நீங்க சாப்பிட்ட சாப்பாடு நாலு நாள்ல சாப்பிட்டீங்களா?
இல்லைங்க சார்.
சூப்பர் சார், செம்ம சார். சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
பிரமாதமாக இருந்தது.
சூப்பர் சார். வாங்க சார், தலைவரை வாங்க.
நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார். இப்போ மக்கள்ல நீங்க ஒரு பெரிய அளவில் விழிப்புணர்வு ஆகணும். நான் சொல்லக்கூடிய பதிவு தான் உண்மையான பதிவு. நிச்சயமா நீங்க என்னன்னா, எல்லாருமே அடுத்த கிளாஸ் எங்க நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மே மாதம் வந்து எட்டாம் இரவு வந்து நடக்க போகுது. அதாவது ஒன்பதாம் தேதி காத்தால நிச்சயமா நடக்க போகுது, மே ஒன்பது. நிச்சயமா வந்து கத்துக்குங்க. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, வாஸ்துவால பரிகாரங்களே கிடையாது. காற்றை வந்து சரியா அமைக்கிறது தான் வாஸ்துங்கிற விஷயத்த ஆண்டாள் வாஸ்து அகாடமியில எளிமையா சொல்லி தராங்க. நிச்சயமா வந்து வாஸ்து கத்துக்குங்க. நான் உண்மையா சொல்றேன். நீங்க வந்து ஒரு இடம் வாங்குறீங்க, ஐம்பது லட்சம் ஒரு கோடிக்கு போட்டு ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு கோடி ரெண்டு கோடி போட்டு கட்டுறீங்க. ஆனா ஒரு ஃபண்டமெண்டல் அடிப்படையை நீங்களே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமா கத்துக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்குங்க ஆண்டாள் வாஸ்து அகாடமிக்கு. மே வந்து ஒன்பதாம் தேதி காத்தால கிளாஸ் நடக்கும் போது எங்கன்னு கேட்டீங்கன்னா தென்காசியில எட்டாம் தேதியா இரவு எல்லாருமே வந்துடணும். நிச்சயமா வர்றவங்க கால் பண்ணுங்க. தொண்ணூத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு, தொண்ணூத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு.
சார் வணக்கம் சார். என் பேர் பாலமுருகன். நான் ராசிபுரத்துலேருந்து வரேன். வாஸ்து கிளாஸ் வந்து இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு கிளாஸு. நான் ராசிபுரத்துலேருந்து வரேன். இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு வாஸ்து கிளாஸ் அட்டன் பண்ணுறேன். ரியலி இந்த கிளாஸ் வந்து எக்ஸலன்ஸு, அருமையாக இருந்தது. ஒரு ஃபோர் டேஸ் இது வரைக்கும் மொத்தம் ஏழு நாள் கிளாஸுங்க. இது வரைக்கும் ஒரு நாலு நாள் ஆயிருக்கு. நாலு நாளைக்கு வந்து கிளாஸ் எக்ஸலன்ட். டெய்லி ஒவ்வொரு ப்ரோக்ராம் எப்படி உள்புறம் எப்படி வெளிப்புறம் எப்படி எல்லாமே ஹியூமன் பிஹேவியர் எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருந்ததுங்க. மோர் ஓவர் தங்குற இடமா அந்த சுற்றி அந்த என்விரான்மெண்ட்டு அட்மாஸ்பியர் எக்ஸலன்ட் சூப்பராக இருந்தது sir.
அட்மாஸ்பியர்.
Same as well as food, மூணு வேளை ஃபுட்டு வந்து அருமையாக இருந்தது. டீ காஃபி பக்காவாக இருந்தது. ஃபுட்டு எக்ஸலண்ட் இருந்தது. மூணு வேளை ரிப்பீட் ஃபுட்டு எதுவுமே இல்லை. அந்த நாலு நாளைக்கு தங்கின வரைக்கும் எதுவுமே ரிப்பீட் ஃபுட் இல்லை. டே டு டே டே எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நல்லா இருந்தது sir. Excellent
இந்த நாலு நாட்கள் உங்களுக்கு வந்து எளிமையாக கற்றுக்கிற அளவுக்கு இருந்துச்சா sir?
ah sir, really super excellent. எல்லாம் ஈஸியாக ஆ இந்த ஒரு வாரம் ஒரு வாரம் தான் ஈஸியாக கற்றுக்கலாம் சார்.
எல்லாரும் ஏழு நாள், பத்து நாள், பதினஞ்சு நாள்ங்கிறாங்க. உங்களுக்கு உங்களால் அப்சர்வ் பண்ணி முடிஞ்சா?
நாலு நாள் கற்றுக்கலாம் சார். ஈஸியாக கற்றுக்கலாம் கற்றுக்கலாம்
கற்றுக்கலாம், கற்றுக்கிட்டீங்க.
சார் கத்துக்க முடியுமா சார்?
முடியும் சார், டெஃபினட்டாக முடியும் சார்.
எப்படி சார் கத்து தராங்க அப்படி?
சார் அந்த அளவுக்கு சிம்பிளிஃபை பண்ணி ஷார்ட் கட்டில் பண்ணுறாங்க சார். மற்ற மற்ற அதான் மற்ற ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிற எடுக்கிறாங்க சார்.
சார் ஒரே ஆள் கிளாஸ் எடுக்கிறாங்களா, யார் யார் கிளாஸ் எடுக்கிறாங்க சார்?
மற்ற வாஸ்துக்கும் நம்மளுக்கும் ஆண்டாள் வாஸ்து அகாடமிக்கும் there is difference, பயங்கரமான டிஃப்ரென்ஸ் இருக்குது சார். எந்த அளவுக்கு ஷார்ட் கட்டில் பண்ண முடியும், எந்த அளவுக்கு சிம்பிளிஃபையாக பண்ண முடியும், அதே சமயம் மோர் ஓவர் பெனிஃபிட்ஸ் வந்து ஹையராக இருக்கும் மற்ற வாஸ்துக்கும் இதுக்கும் போகும்.
சூப்பர். இதில் தான் பரிகாரம் சார். பரிகாரம் கொடுத்து தானே சீக்கிரம் பண்ண முடியும்.
இல்லை சார், நோ பரிகாரம் இல்லை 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 அந்த மாதிரி பரிகாரம் அந்த மாதிரி தாயத்து மந்திரம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை சார்.
தகடுகள் இல்லை
அந்த மாதிரி இல்லை சார்.
இல்லை எதுவும் வாங்குனீங்களாமே?
இல்லை சார், அந்த மாதிரி இல்லை.
ஓகே சார், வேறு?
நல்லா இருந்துச்சு சார்.
ரொம்ப நன்றி சார், நன்றி.
Thank you.
சும்மா பேசுங்க, சும்மா இல்லை, ஒரு சல்யூட் மட்டும் அடிச்சு விடுங்க போங்க. நான் இந்த ஊர்ல இருந்து வரேன்னு சொல்றேன்.